அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். 1935ஆம் ஆண்டு வெளியான அனைத்து படங்களையும் வரிசையாக பார்த்து வருகிறோம். இப்போது நாம் அறிந்து கொள்ள இருக்கும் திரைப்படம் நவீன சதாரம் என்ற படமாகும். இந்த படம் ஹரிஷ் அத்வாலே எழுதிய மித்ரா என்ற மராத்தி நாடகத்தை அடிப்படையாக கொண்டது. அதனை பார்த்த கன்னட திரைப்பட நடிகரும் இயக்குனருமான குப்பி வீரண்ணா கன்னடத்தில் நாடகமாக சில மாற்றங்களுடன் எடுத்தார். அந்த நாடகம் பெற்ற வெற்றியை தொடர்ந்து வீரண்ணா சதாரமே என்ற பெயருடன் 1935ஆம் ஆண்டில் கன்னடத்தில் படமாக எடுத்து குட்டி திருடன் வேடத்திலும் நடித்தார். அந்த சதாரமே பாக்ஸ் ஆஃபீஸில் பெரும் வெற்றியை பெற்றது. இதையறிந்த தமிழ் திரையுலகின் இயக்குநர்களின் தந்தை என்று போற்றப்படும் சுப்பிரமணியம் அவர்கள் தனது மதராஸ் யுனைடெட் கார்ப்பரேஷன் கம்பெனியின் சார்பாக தயாரிப்பாளராகவும் திரைக்கதை வசனகர்த்தாகவும் பொறுப்பேற்று நவீன சதாரம் என்ற பெயரிட்டு இந்த படத்தினை இயக்கினார். அந்த நேரத்தில் ஒரே மாதிரியான கதைக்கள விவரங்களை கொண்ட பல கதைகள் ஒன்றுக்கும் மேற்பட்ட தயாரிப்பாளர்களால் திரைக்கு தழுவி எடுக்கப்பட்டதால் நவீன என்ற வார்த்தையை சதாரத்திற்கு முன்பு வைத்தார் பாலசுப்பிரமணியம். இதற்கு பின் வந்த கதைகளின் திரைப்பட பதிப்புகள் மற்றும் முந்தைய பதிப்புகளை விட புதிய பதிப்பு என்பதை குறிக்க நவீன என்ற வார்த்தையை பயன்படுத்த இந்த படம் ஒரு காரணமாக அமைந்தது. அதை தொடங்கி வைத்தவர் இயக்குனரும் தயாரிப்பாளருமான திரு சுப்பிரமணியம் என்பதே உண்மை. இந்த படத்தில் 28 பாடல்கள் இருந்தன. பெரும்பாலான பாடல்கள் இந்தி மொழி படங்களிலிருந்து தழுவி எடுக்கப்பட்டன. இப்படத்தின் நாயகியும் இயக்குனர் சுப்பிரமணியத்தின் மனைவியுமான சுப்புலட்சுமியே பல பாடல்களை பாடி நடித்திருந்தார். 2 பாடல்களை இந்தி பாடகி இந்து பாலா பாடினார். ஆனால் பாடல்கள் எதுவும் பெரிய அளவில் ரசிகர்களை சென்றடையவில்லை. சுப்பிரமணியம் இந்த படத்தை தயாரித்து இயக்க காரணம் கதையின் பல திருப்பங்களுடன் அவரை மட்டுமல்ல உங்களையும் கவரும். கதை என்னவென்றால், ஒரு திருடனிடமிருந்து தப்பிக்க சதாரம் என்ற பெண் ஆண் மாறு வேடமிட்டு வருகிறாள். அப்போது நிஜமான ஆண் என்று ஒரு இளவரசி சதாரமை விரும்புகிறாள். அங்கிருந்து தப்பிய சதாரம் ஒரு இளவரசனை கண்டதும் காதல் கொள்கிறாள். இந்நிலையில் இன்னொரு பெண்ணும் இளவரசனை உயிருக்கு உயிராக காதலிக்கிறாள். முடிவில் இளவரசன் சதாரத்தையும் தன்னை விரும்பிய இன்னொரு பெண்ணையும் மணக்கிறான். அதாவது 2 பெண்களையும் மனைவியாக்கி கொள்கிறான். இதுதான் கதை. இப்படி அதிரடி திருப்பங்களையும் நகைச்சுவையும் கொண்டது இந்த திரைப்படம். சுப்புலட்சுமியின் இரட்டை வேடத்திற்காகவும் சுப்பிரமணியத்தின் திறமையான இயக்கத்திற்காகவும் இந்த படம் நன்றாக ஓடியது. இதில் சதாரமாக எஸ்.டி. சுப்புலட்சுமியும், இளவரசனாக வித்வான் சங்கரலிங்கமும், இளவரசியாக பார்வதி பாய் என்ற நடிகையும், குட்டி திருடனாக பட்டு ஐயர் என்பவரும் நடித்தார்கள். இவர்களுடன் Indubala, S S Mani Bhagavathar, MT Rajam, Kunjithapatham ஆகியோர் நடித்தார்கள். இப்படத்திற்கு இசையமைத்து பாடல்களை எழுதியவர் பாபநாசம் சிவன் என்பவர் ஆவார். 15,000 அடியில் எடுக்கப்பட்ட நவீன சதாரம் வெற்றி படமாக அமைந்து மீண்டும் 1956ஆம் ஆண்டு சதாரம் என்ற பெயரில் பானுமதி அவர்களால் நடிக்கப்பட்டு வெளியானது. அதை பிறகு பார்ப்போம். இனி இதே ஆண்டில், அதாவது 1935ஆம் ஆண்டில் வெளிவந்த மற்ற படங்களின் விவரங்களை தொடர்ந்து அடுத்தடுத்து வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.